கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. விடியற்காலத்து வெளிச்சம் ஊழியங்கள் வழங்கும் ஜனவரி மாதம் வாக்குத்தத்தம். எல்லாருக்கும் நியூ இயர் விஷஸ் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வருஷத்தில் கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், யாரும் உங்களை பயமுறுத்த முடியாது. ஆமேன். நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், ஐயோ என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு. எதுவுமே சரி, யாருமே சரி, உங்களை பயமுறுத்த முடியாது என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். செப்பனியா மூன்று பதிமூன்று ப பாதியிலிருந்து நம்ம படிக்க போகிறோம். அவர்கள் தங்களை பயப்படுத்துவார் இல்லாமல் புசித்து படுத்துக்கொள்வார்கள். ஸோ தேவனுடைய பிள்ளை, யாரும் உங்களை பயமுறுத்த போகிறதில்ல. எந்த இயற்கையோ செயற்கை சீற்றங்களோ உங்களை பயமுறுத்த போகிறதில்ல. நீங்கள் பாட்டுக்கிட்டு அமைதியாக உங்களுக்கு இருக்கிறத சாப்பிட்டு சந்தோஷமாக படுத்துக்கொள்ள போகிறீர்கள். ஆமேன். அன்புள்ள இயேசப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, இன்னொரு வருஷத்தை எங்கள் ஆயுசு நாட்களோடு கூட்டி கொடுத்தபடினாலே நன்றி. இந்த புதிய வருஷத்தை நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி. தம்முடைய மக்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பயங்களை நீக்கி போட்டு யாரும் அவங்களை பயமுறுத்தாதபடிக்கு ஆண்டவரே, நல்லபடியாக அவர்கள் வேலைகளை செய்து கொண்டு ஆண்டவரை சாப்பிட்டு நிம்மதியோடு தூங்கும்படி உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன். உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள்.